டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பவர் ட்ராக் டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் பவர் ட்ராக்ல நானூற்றி முப்பத்தி ஒன்பது ஆர்டிஎக்ஸ் மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய ரன்னிங் ஹவர் ஏழ்நூறுஞ்சரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க இந்த வண்டியில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவலபளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவலபளாக இருக்குது இதெல்லாம் அந்த வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவலபலாக இருக்குங்க இன்சூரன்ஸ் மற்றும் எஃப்சி இதெல்லாம் பார்த்திங்கனா கரண்ட்டில் தாங்க இருக்குது டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் வந்து அவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷன் உள்ளாட்டம் இருந்தாங்க இந்த பவர் ட்ராக் நானூற்றி முப்பத்தி ஒன்பது ஆர்டிஎக்ஸ் இந்த மாடல் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி பக்கத்தில் செவ்வல்பட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விழா சார் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லாம் வந்து கொடுத்துருக்கேங்க பவர் ட்ராக்ல நானூற்றி முப்பத்தி ஒன்பது ஆர்டிஎக்ஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் உனக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்ற உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்ன வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே